இந்த ஆத்துல போற தண்ணி ஐநூறு கண்மாய்களுக்கு ஆதாரம் உள்ளது. அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பெரும்பகுதிக்கு இந்த இந்த சருகணி ஆற்று தண்ணீர் போகுது. பொதுப்பணித்துறை வந்தோம்னா சருகணியாறு வடிநில கோட்டம் என்று பிரிவினைக்கு உட்படாது. சருகணியாறு வடிநில கோட்டத்துல உப்பாறு சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல விடுகிற தண்ணி நாட்டரசங்கோட்டை அந்த விளக்குல ஏறி அப்படியே நாட்டாரா போகுது, இந்த ஆத்துல கலக்குது. இளையாங்குடி ரோட்ல ஒரு ஆறு போகும், அந்த ஆறு நாட்டார்கள். இது போக உப்பாறு, உப்பாறுங்கிறது நல்லாகுளம் மதுரை ரோட்ல போறது. சருகணியாறு வடிநில கோட்டத்துல இந்த ஐந்து ஆறுகளும் இருக்கு. இந்த ஐந்து ஆறுகளும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு ஒட்டுமொத்தமா தண்ணி சப்ளை பண்ணக்கூடிய இரண்டாயிரம் கண்மாய்களுக்கு ஐயாயிரம் ஹெக்டேர் நிலங்களுக்கு நீர் ஆதாரமாக தேரக்கூடியதும் சருகணியாறு. சிவகங்கை ஜமீன் எல்லாத்தையும் ஏற்படுத்தினாங்க. ஆனால் இன்று இந்த ஆறு முழுவதுமாக ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிக்கப்பட்டதனுடைய விளைவு அந்த இலக்கு நம்ம அந்த ஆட்டை மீட்டெடுத்து மறுபடியும் உயிர்ப்பிக்க வேண்டும். அதற்கு நமக்கு உதவியவர்கள் இந்த முன்வரிசையில் இருக்கிற பெண்மணிகள் தான். அவர்கள் இங்க மாறி போயிடுவாங்க. ஆனா கலெக்டர் தான் முன்னாடி சொல்லிட்டேன், நீங்க ஓய்வு பெற்ற பின்னால் உங்க பேரன் பேத்திகளோட வந்து இந்த சோலையை பாப்பியன்னு நான் அன்னைக்கே சொல்லிட்டேன். அந்த அளவுக்கு இந்த ஆறுக்கு அவங்க பணி செஞ்சிருக்காங்க, அஸ்திவாரம் போட்டிருக்காங்க. செத்து போன ஒரு ஆறை மறுதளிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல மலர்விழி மேடம் ஒரு ஐஏஎஸ் இருந்தாங்க. ஐநூறு போலீஸை கொண்டு வந்து அந்த தெப்பக்குளம் வந்து இருபது ஆண்டுகள் வந்து வெறும் பாலைவனமாக தான் இருந்துச்சு. இன்னொரு முதல் முதல் சிவகங்கை உருவாவதற்கு அந்த தெப்பக்குளம் தான் அடிப்படை. அந்த தெப்பக்குளம் வறண்டு போய் கிடந்தது. இந்த திபெத்து போலீஸை கொண்டுகிட்டு வந்து நான் தான் லெட்டர் எழுதி கொடுத்தேன். இப்போ மேடத்திட்ட கொடுத்த மாதிரி கொடுத்தேன். உடனே வரவழைச்சாங்க. அந்த நீர்நிலைகளை பூராத்தையுமே அந்த கால்வாய்களை பூராத்தையுமே கலெக்டரேட்லேருந்து தோறினாங்க. பதினஞ்சு ஊரணிகள் இருக்கு சிவகங்கை மன்னர்களால் உருவாக்கப்பட்டது. அதை அதுக்கு அடுத்த முன்னாடி ஜெயகாந்தன் சார் பீரியட்ல மணிமுத்தாறு தூர்வாரினான். அழகர் கோயில் தான் மணிமுத்தாருடைய சோர்ஸ். பாலாறு, உருசுலியாறு மணிமுத்தாறு என்ற வடிநில கோட்டத்தில் உள்ளது. பாலாறு வந்து நேரடியாக திருப்பத்தூர் பெரிய கண்மாயில கலக்குது. உருசுலியாரும் மணிமுத்தாறும் நேரடியாக வந்து கண்டரமாணிக்கத்து பக்கத்துல பொய்யலூர் அணைக்கட்டுன்னு ஒரு அணைக்கட்டு இருக்கு. அந்த அணைக்கட்டுல இருந்து தண்ணி நிறைஞ்சு தேனாறு, காரைக்குடி தேனாறு கலந்து அங்கேருந்து தொண்டி அடைஞ்சு அங்கேருந்து பே ஆஃப் பெங்கால்ல வங்காள கடல்ல கலக்குது. இவ்வளவு சிஸ்டம் நம்ம மாவட்டத்தில் இருக்கு. ஒவ்வொரு ஆறுடைய இரு புறங்களிலும் கண்மாய்கள் சங்கிலி தொடர் போன்று இருக்கிறது. ஒரு கம்மாயில தண்ணி நிறைஞ்சுன்னா அடுத்த கம்மாய்க்கு போய் அது சர்ப்ளஸ் வாட்டர் ஆத்துக்கு வந்துடும். இப்படி ஒரு சிஸ்டம் இந்தியாவிலே எங்கேயுமே கிடையாது. இதை நாம் பராமரிக்காமல், ஆனா நமக்கு பின்னாடி ஒரு தலைமுறை இருக்கு. நீராதிபத்தியம்னு இன்டர்நேஷனல் ஃபேமஸ் புக்கு ஒன்று இருக்கு, ஒரு ஆங்கில எழுத்தாளர் எழுதுனது. அது வாய்ப்பு இருந்தால் நீராதிபத்தியம் தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. அந்த புத்தகத்தை படிச்சு பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு சொட்டு தண்ணியை வீணாக்க மாட்டோம். நமது பகுதியில் பெய்கின்ற மழை நீரை நமது ஊரில் உள்ள ஏதாவது ஒரு கண்மாயில ரெண்டாயிரத்தி இரநூறு கிராமங்கள் இருக்கு. ஒவ்வொரு கிராமத்திலையும் சராசரியா மூணு கண்மாய்கள் இருக்கு அல்லது மூணு குளங்கள் இருக்கு. அந்த பெய்யிற மழையை அவங்க ஊர்ல அவங்க ஹேம்லெட்ல அந்த ஏதாவது ஒரு ஊரில் பெய்யிற தண்ணியை சேர்க்கறதுக்கு நம்ம எல்லோரும் மனப்பூர்வமா உறுதிப்பாடு எடுத்துக்கிறோம். அவ்வளவு தண்ணி போகும். இப்ப எங்க அந்த தண்ணி? மழை பெய்யுது. நான் இஸ்ரேல்ல போய் பார்த்து அஞ்சு சென்டிமீட்டர் மழை தான் பெய்யுது. அஞ்சு சென்டிமீட்டர் மழை தான் வருஷத்துக்கு. பசுமையா, அதாவது இந்த மாதிரி ஒரு ஒரு இன்ச்சு பொட்டலை கூட பார்க்க முடியாது. ஒரு இன்ச்சு பொட்டலை கூட பார்க்க முடியாது.
இன்னைக்கு வெற்றியாக கொண்டாடுகின்ற விழாவாக நடந்து கொண்டிருக்கிறது. தண்ணி வர வச்சுட்டாங்க. காணாம போன ஆறுல இருந்து தண்ணி வர வச்சுட்டாங்க. இரு கரையிலும் மரங்கள் நடுவதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த நமது திபெத், இந்தியன் திபெத் பார்டர் அன்பு தலைமையில வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். டாக்டர் வந்திருக்காங்க. இந்த ஒக்கூர்ல இதே இடத்துல நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் மாடு மேய்ச்சிட்டு இருந்தேன். அப்பா ஆசிரியர், தமிழ் ஆசிரியர். இந்த ஆத்துல எல்லாம் பார்த்து சந்தோஷமா இருந்தோம். இந்த மண்ணுல இந்த இடத்துல வந்து மரம் நடவும்னு கனவுல கூட நடக்கல. நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம். மாசாத்தியார் பிறந்த மண், வேலு நாச்சியார் வாழ்ந்த மண். இந்த மண்ணில் இன்னைக்கு மூணு மூணு பெண்கள் மரம் நட்டதுனால இந்த மரங்கள் காப்பாற்றப்படும் என்று உறுதியளிக்கின்றோம். நமது கல்லூரி.
உப்பாறு, பாலாறு, விருசுலியாறு எல்லாத்துலேயும் இப்போ ரீஹபிலிட்டேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து மேடத்திட்ட ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், தேனாரையும் கொட்டக்குடியாரையும் ரீஜெனரேட் பண்ணுவோம் அப்படின்னு. அதுக்குள்ளே எஸ்டிமேட்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. மேடம் வந்து ஆறெல்லாம் தொடர நேரம் காஞ்சி இருக்கிற சிவகங்கையில் அட்வான்ஸாகவே மழை பெய்யுது. அதுக்குள்ளே சீக்கிரம் சீக்கிரம் அந்த ஆறுகள் எல்லாம் பண்ணணும், தூர் வாரி முடிச்சிடணும்னு நினைக்கிறோம். அவங்க ஜெயகாந்தன் சார் வந்து இருக்கையில் ஒரு இருபது ஜேசிபி வாங்கி கொடுத்தாங்க. நீர் சம்பந்தமான எந்த ஒத்துழைப்பும் நாங்கள் வந்து சிவகங்கை அட்மினிஸ்ட்ரேஷனோட நூறு சதவீதம் இல்லை நூற்றி ஒரு சதவீதம் கோஆப்ரேட் பண்ணி உங்களோட எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்வோம். ஏன்னா செஞ்சு கொடுக்கறதுக்கு நீங்கள் இருக்கீங்க. நாங்கள் வந்து அதை டோனார் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு வந்தால் போருமானது. இதை முழுமையாக செய்வோம்னு கேட்டுக்கொண்டு.
உலக வங்கியினுடைய பிரசிடெண்ட்டாக என்னுடைய மூத்த பையன் இருந்து கொண்டிருக்கின்றார்.
ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு ஆஸ்பத்திரி ஒக்கூர்ல கட்டி கொடுத்துருக்காங்க. அது திறக்கப்பட முடியாம இருந்து இப்ப நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தான் உடனே அதுல எழுதி, இப்ப நாங்களும் நானும் மிஸ்டர் ராஜா ஒக்கூர் பிரசிடென்ட் ராஜான்னா அவருக்கு ராஜா தான் உண்மையிலேயே. உடனடியா போய் தாசில்தாரை பார்த்து அந்த ஆவணங்களை இது பண்ணி அவங்களே சொல்லிட்டாங்க, கலெக்டரை எழுதிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த பகுதியில் உள்ள இந்த கம்மாய்களுக்கெல்லாம் நீர் ஆதாரமாக இருந்த, இப்போ இது ஒரு சின்ன விஷயம் தான். இதில் சிறுகுளங்கம்மாயின்னு ஒரு கம்மா இருக்குது எங்கள் ஊரில்.
இந்த அந்த கம்மா தான் முதல்ல நிரம்பும். அதுக்கப்புறம் தான் இந்த பிடபிள்யூடி கம்மா ஒக்கூர் கம்மாயே நிரம்பும். மேற்கு இந்த தென்மேற்கு பருவக்காற்று மலையிலேயே இந்த கம்மா ரம்பிடு. ஏன்னா அந்த ஆத்துல இருந்து தண்ணி வந்து இந்த ஆத்து தண்ணி மூலமா அந்த கம்மா ரொம்பும். ஆனா இப்போ ஒரு இருபது முப்பது வருஷமா அந்த கம்மா ரெம்புறதே இல்லை. இந்த கம்மா ரெம்பிடுது முதல்ல. இந்த கம்மாயில தண்ணியே வர்றதில்ல. இப்ப இதெல்லாம் சோர்ஸ் பண்ணியிருக்கா மேடம். அதுக்கப்புறம் இந்த வருஷம் பார்த்தோம்னா தெரிஞ்சிடும் அந்த பழைய நிலைமை திரும்பி. அந்த கம்மா ரெம்புச்சுனாவே பழைய நிலைமை அந்த இடத்துல வந்துருச்சுன்னு அர்த்தம்.
எந்த ஜாதிய பிணக்கும் இல்லாமல் வாழ்ந்த ஒரு சமுதாயம். இதற்கென்று ஒரு ஐயாயிரம் ஆண்டு கால வரலாறு இருக்கிறது. திருக்குறளுக்கே இரண்டாயிரம் ஆண்டு ஆகிவிட்டது. நமது இலக்கியங்கள் ஐயாயிரம் ஆண்டு பழமையானவை. இதில் ஜாதி மதமே கிடையாது. அதனால் நாங்கள் இந்த நீரின் மீது சத்தியமாக சொல்கின்றோம், இந்த சமூகத்தை ஒரு பழைய கால பொது உடைமை சமுதாயமாக அமைப்பதற்குரிய பணியை ஆற்ற வேண்டும் என்று நாங்கள் உறுதி எடுத்துக்கொண்டு.
என்னுடைய சொந்த ஊர் இது. இந்த சொந்த ஊர்ல முதல் டைம் என்னுடைய மனைவி பிரசிடென்ட் ஆனாங்க. பிரசிடென்ட் ஆன பொழுது ஆத்த சரி பண்ண ஆசைப்பட்டோம். இன்னைக்கு அது ஒரு நல்ல முடிவுக்கு வந்து துவக்கமாக ஆயிருக்கிறது. அதுக்கு முழு காரணம், முக்கிய காரணம் வக்கீல் கிருஷ்ணன். பட் இது வந்து இந்த அளவுக்கு ஃபுல்ஃபில் ஆயிருக்கு அப்படின்னா நிச்சயமா நம்ம கலெக்டர் தான். நம்ம கலெக்டர் அம்மா. சிவகங்கை மாவட்டத்திலே பத்து கண்ணு பாலம் என்றால் எட்டு கண்ணுக்கும் எட்டு பகுதிக்கும் தெரியும். அந்த பாலத்திற்கு நாங்கள் கலெக்டர் அம்மாவிடமோ டிஆர்ஓடமோ பிடிஓடமோ பெர்மிஷன் கேட்கவில்லை. It's an information. அந்த பாலத்திற்கு மாவட்ட தலைவருடைய பெயரை தீர்மானத்தின்படி வைத்துள்ளோம். மீண்டும் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த இண்டோர் டிபேட்.
இது சிறப்புரை என்ற நன்றி உரை. சென்ற ஆண்டு செப்டம்பர்ல நாங்கள் இந்த வேலை வந்து ஆரம்பித்தோம். இப்போ இங்கே பேசின எல்லாரும் சொன்ன மாதிரி it was a journey. நம்ம பிளான் பண்ணி ஒரு சில விஷயங்கள் பண்ணுவோம், இது இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம ஒரு போஸ்ட்டுக்கோ ஒரு ஊருக்கோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துல போவோம். ஒரு சிலது வந்து பிளான் பண்ணாமலேயே நேச்சுரலாக வந்து அமையும். ஸோ அந்த மாதிரி வித்தவுட் எனி பிளானிங் அமைஞ்ச ஒரு ஜேர்னி தான் இந்த வாட்டர் ரிசோர்சஸ் மெயின்டெனன்ஸ் ஜேர்னி. கண்டினியூஸாகவே இந்த விஷயத்தை வந்து எடுத்து சொல்லிட்டே இருந்தாங்க, ஆறை வந்து மீட்டெடுக்கணும், அந்த இஷ்யூஸ் இருக்கு, நீங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொ- சொல்லி கடைசியில் I thought okay I I should have a look at it அப்படின்ற மாதிரி ஆஹ் அந்த விஷயத்தை எடுத்து பார்க்கும்போது அதுல ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் சைட்லையும் டபிள்யூஆர்டி டிபார்ட்மெண்ட் சைட்லையும் இணைந்து ச- பண்ணா சரி பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்றது. I don't want to go into the details of it, but அது சரி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து வந்துடுச்சு. அந்த கான்ஃபிடன்ஸ் வந்தாலும் சரி செய்யணும் அப்படின்னா there should be a financial support. So நான் மிஸ்டர் கிருஷ்ணன் கிட்ட சொன்னேன், நீங்க வந்து உங்களோட ஐடியா, கன்செப்ட் எல்லாமே fine, we can definitely do it, but then we need the funding. Somebody should sponsor because there is no fund available with the government at this point of time. Proposal அனுப்பலாம், but I don't know when it is going to come. Then he said, இல்லை இல்லை, ப்ரப்போசல் அனுப்புனா லேட் ஆகும், we we have to start it immediately, I will get you a sponsor அப்படின்னு சொன்னாங்க. ஸ்பான்சர் வந்து சேது பாஸ்கரா அக்ரிகல்ச்சர் காலேஜோட சேர்மேனோட ரூபத்தில் எங்கிட்ட எங்ககிட்ட வந்தாங்க. And it is a group, ஒரு ஒரு ஃபேமிலியா, ஒரு குடும்பம் மாதிரி இருந்து அவங்க இந்த வேலையை வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எக்ஸிகியூஷன் சூப்பர்விஷன்ல கண்டிப்பாக ஊர் மக்களோட பார்ட்டிசிபேஷன் இருந்துச்சு, which is a success to this whole initiative. And இதுல வந்து நம்ம பிளான் பண்ணது சருகணியாரோட ரிவர் பெட்டு ஃபுல்லா அளந்து அதை வந்து டீசல்ட் பண்ணுவோம் தான். பட் அந்த குரூப்போட ஆர்வத்தினால இந்த சருகணியாருக்கு வந்து சேரக்கூடிய வருஷக்கணக்கா காணாம போய சப்ளை சேனல்ஸ் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அது எல்லாத்தையும் கூட டீசல்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஏன்னா அவங்க அவங்களோட கான்செப்ட் வந்து மழை பெய்யும் போது சப் சப்ளை சேனல்ஸ் கிளியரா இருந்தா மட்டும்தான் தண்ணி ஆத்துக்கு கொண்டு வர முடியும் அப்படின்ற அடிப்படையில ஊர்ல சொல்லி உள்ள நாலேஜ், அவங்க சின்ன வயசுல பார்த்த நாலேஜ், இது எல்லாத்தையும் it was not a government documental knowledge, அந்த லோக்கல் நாலேஜ் வச்சுட்டே நிறைய சப்ளை சேனல்ஸ் வந்து எங்களால கண்டுபிடிச்சு அதை ரீசெர்ச் பண்ணி கொண்டு வர முடிஞ்சிருச்சு. லாஸ்ட் இயர் நார்த் ஈஸ்ட் மான்சூன்ல கிடைச்ச மழையில we could bring in some water, like we could, we could see some flow in the river. எல்லா பகுதியிலையும் இல்லைன்னா கூட ஒரு ஃப்ளோ கொண்டு வர முடிஞ்சிருச்சு. அண்ட் சப்சிக்வெண்ட் இயர்ஸ்ல இயற்கை கை கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்க சொன்ன மாதிரி எப்படி உங்களோட சின்ன வயசுகள்ல சருகணி ஆத்துல தண்ணி போறது பார்த்துருக்கீங்களோ அதே போல அடுத்தடுத்த வருஷங்கள்ல ஆத்துல தண்ணி வரட்டும் அப்படின்றத இந்த நல்ல நேரத்துல நானும் வந்து ஏன் சார்பாகவும் வேண்டுகிறேன். நான் அப்போ இங்க மாவட்டத்துல ஆட்சியரா இருக்குமா இல்லைன்னு தெரியல. அவர் சொன்ன மாதிரி கண்டிப்பா I can come back to the district any point of time for casual visit. So அதனால ஆத்துல தண்ணி வந்தா இன்ஃபார்ம் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. வந்துச்சுன்னா பாக்குறதுக்கு கண்டிப்பா வருவேன். பாலார் வந்து அதுக்கு அடுத்த கட்டமா எடுத்தோம். அதுக்கு பிறகு விருசலியார் எடுத்தோம். ஸோ அதுக்குமே வந்து I am thankful to Mister Manikandan, because அவங்க தான் வந்து அதுக்கு ஸ்பான்சர்ஸ். ஏன்னா இந்த மாதிரி நாங்கள் சருகணியார் பண்ணியிருக்கோம், நீங்க பாலாருக்கு சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு ஃபர்ஸ்ட் கேட்டேன். He came for some other work, to be frank. வேற ஒரு நமக்கு நாமே திட்டம் சம்மந்தாக வந்தோம். ஸோ அப்போ பேசும்போது இந்த விஷயத்த சொன்னோம். He was a bit sceptical, இதுக்கு ஸ்பான்சர்ஸ் கிடைக்குமான்னு தெரியல, let me go and see the field அப்படின்னு சொன்னாங்க. போயிட்டு வந்துட்டு he was very happy. He said definitely we can arrange, நிறைய ஃபார்மர்ஸ் பெனிஃபிட் ஆகுவாங்க, வாட்டர் ரிசோர்ஸ் வந்து ரீசார்ஜ் ஆகும், இது கண்டிப்பாக பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு நான் அவங்ககிட்ட விரிசலியாரை பத்தி கேட்கல, அவரா வந்து சொன்னாங்க விரிசலியார் பண்றதுக்கும் எனக்கு ஸ்பான்சர் கிடைச்சிருச்சு, தயவு செஞ்சு எஸ்டிமேட் எடுத்து கொடுங்க அப்படின்னு. So now it has gain some momentum. பீப்புளே வந்து முன் வந்து செய்யற மாதிரி ஒரு மொமெண்டம் வந்து கெயின் பண்ணியிருக்கு. பட் ஸ்டூடெண்ட்ஸை கண்டிப்பா இதுல இன்வால்வ் பண்ணணும் அப்படின்றது என்னோட கருத்து, இங்கே உள்ள எல்லாருடையும் கருத்து. ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு ஆஹ் நீர்நிலைகள் எதுக்காக பாதுகாக்கப்படணும், மரக்கன்றுகள் எதுக்காக வைக்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பாக ஏற்படணும். அது இல்லாத பட்சத்துல இப்போ நம்ம பாக்குறோம், அர்பன் சென்டர்ஸ்ல நிறைய நீர்நிலைகள் வந்து ஒண்ணு ஆக்கிரமிப்புல இருக்கு, இல்ல பிளாஸ்டிக் போன்ற குப்பை கழிவுகள் வந்து அதுல போடுறாங்க. அதனால மழை தண்ணி வந்து பெரிஃபரலா இருக்கு, பட் கீழே வந்து சீப்பேஜ் ஆகி கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் ஆக மாட்டேங்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு habitual change should come in the coming generation. So for that to happen, you should involve in this activities. இப்போ இன்னைக்கு நீங்க மரக்கன்று வச்சிருக்கீங்கன்னா மேபி இந்த வழியா போகும்போது வண்டியை நிறுத்தி கீழே வந்து மழை வ- வளர்ந்துருக்கா அப்படின்னு பாக்குற ஒரு மைண்ட் கூட உங்களுக்கு எல்லாருக்கும் வரலன்னா கூட ஒரு பத்து பேர் அந்த மாதிரி நினைச்சா கூட this is a success அப்படின்னு நான் நினைப்பேன். So that sort of awareness and involvement ஒவ்வொரு ஊர்கள்லையும் போகும்போது, நான் ஐடியில வேலை பார்க்குறேன், பட் ஊர்ல வந்து இருந்து விவசாயம் செஞ்சு அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் இளைஞர்களை பார்க்கும்போது மாவட்ட ஆட்சியர்ன்ற முறையிலையும் அதே போல நான் ஒரு இளைஞர்னு சொல்லலாமா தெரியல, பட் அந்த ஏஜ்ல உள்ள ஆளுன்ற நிலையிலையும் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. ஒவ்வொரு பகுதியிலையும் இது போன்ற இயக்கங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு மனுஷனே ஒரு இயக்கமா இயங்குற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம். சொந்த இடத்துல காடு வச்சு பராமரிக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. Different genes of trees maintain பண்ணி ஜீன் பேங்க் வந்து மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. So all these are individuals' efforts, revolutions to bring in changes. Nature itself will make us do that அப்படிதான் நான் நம்புறேன். ஸோ அந்த இயக்கத்துல சிவகங்கை மாவட்டத்துல நம்ம இந்த எஃபர்ட் வந்து எடுத்துட்டு இருக்கோம். And this will continue irrespective of leadership because of the people who are here. Because அவங்க வந்து யார் கலெக்டரா வந்தாலும் இல்லை யார் தலைமை இடத்துல வந்தாலும் சும்மா விட மாட்டாங்க. You will chase them to get these things done அப்படின்றது தான் ஆஹ், என்னோட கருத்து. நம்ம காடு புறம்போக்கா இருக்கிற இடங்கள்ல மாஸ் ட்ரீ பிளான்டேஷன் பண்றதுக்காகவும் திட்டமிட்டிருக்கோம். The journey of river does not end, it will continue, and uh, we are uh, actually dedicating the river to the villages. எந்தெந்த வில்லேஜஸ்லோட இந்த ரிவர் வந்து பாஸ் ஆகுதோ அவங்க இந்த நீர்நிலையை வந்து அவங்களுடையது அப்படின்னு நினைச்சேன்னா, நகரம் பற்றி முன்னாள் பிரசிடென்ட் பேசும்போது கூட அஹ், சொன்னாங்க, அஹ், ஊர்ல சொன்னோம் மரம் க- கன்று வைக்கிறதுக்கு வாங்கன்னா அப்போ யாரும் வரலன்னு சொன்னாங்க. அது உ- உண்மையிலேயே ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏன்னா இவ்வளோ எஃபோர்ட் எடுத்து அவங்க விசாலின் கோட்டையிலேருந்து வண்டி பிடிச்சி காலையில வந்திருக்காங்க. பட் ஊர்ல சொல்லும்போது வரலன்னு சொல்லும்போது that sense of responsibility should come. நம்ம ஆறு, அந்த ஆறுல தண்ணி வந்தாதான் நம்ம விவசாயம் பண்ண முடியும், இல்ல நம்ம நீர்நிலைகள் பாதுகாக்கப்படும், நம்மளோட ஆஹ், கிணத்துல இல்ல போர்வெல்லுல ஆஹ், ஆஹ், நிலத்தடி நீர் மட்டம் வந்து உயரும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு மக்களிடம் ஏற்படுத்தணும்.